ஒவ்வொரு ஓட்டும் பாஜகவின் அட்டூழியங்களுக்கு எதிரான ஆயுதம் என்றும் ஹரியானா தேர்தலில் ராகுல் காந்தி ட்வீட் செய்துள்ளார். ஹரியானாவில் இன்று சட்டசபை தேர்தல் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில் காங்கிரசுக்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கும் மற்றும் பாஜகவின் அட்டூழியங்களுக்கு எதிரான உங்கள் ஆயுதமாக மாறும் என மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். ஹரியானாவில் மொத்தமுள்ள தொண்ணூறு சட்டசபை தொகுதிகளுக்கும் இன்று ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. தேர்தலில் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளனர். தற்பொழுதைய முதல்வர் தற்பொழுதைய முதல்வர் நாயப் சிங் சைனி, முன்னாள் முதல்வர் பூபிந்தர் சிங் உள்ளிட்டோர் தேர்தல் போட்டியிடுகின்றனர். தொண்ணூறு தொகுதிகளில் ஆயிரத்தி முப்பத்தி ஒரு வேட்பாளராக களத்தில் உள்ளனர். ஹரியானாவில் மூன்றாவது முறையாக ஆட்சியை பிடிக்க பாஜக முயன்று வருகிறது. அதே நேரம் பத்து ஆண்டுகளுக்கு பின் ஆட்சியை பிடிக்க காங்கிரஸ் கட்சி தீவிரம் காட்டி வருகிறது. நடந்து முடிந்த ஜம்மு காஷ்மீர் தேர்தல் முடிவுகளுடன் ஹரியானா தேர்தல் முடிவுகளும் வரும் எட்டாம் தேதி வெளியாக இருக்கிறது. இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், ஹரியானாவின் சகோதர சகோதரிகளே, இன்று மாநிலத்தில் மிக முக்கியமான தேர்தல். மாநில மக்கள் அனைவரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியே வந்து காங்கிரஸ் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன். விவசாயிகளின் செழிப்புக்காக, இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புக்காக, பெண்களின் பாதுகாப்பு மற்றும் மரியாதைக்காக, ஒவ்வொரு பிரிவினரின் பிரதிநிதித்துவத்துக்காக, சமூக பாதுகாப்புக்காக, ஒவ்வொரு குடும்பத்தின் மகிழ்ச்சிக்காக காங்கிரசுக்கு நீங்கள் அளிக்கும் ஒவ்வொரு வாக்கும் அரசியல் சாசனத்தை பாதுகாக்கும் மற்றும் பாஜகவின் அட்டூழியங்களுக்கு எதிரான உங்கள் ஆயுதமாக மாறும். ஹரியானாவில் முப்பத்தி ஆறு சமூகங்களின் ஆட்சியை அமைக்க வேண்டும். அனைவரின் பங்கேற்புடன் கூடிய அரசு நீதிக்கான அரசு காங்கிரஸ் ஆட்சியை அமைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளார். முன்னதாக ராகுல் காந்தி தனது எக்ஸ் பக்கத்தில் நேற்று வெளியிட்ட பதிவில், பாஜகவில் உருவாக்கப்பட்ட வேலையில்லா திண்டாட்டத்தின் ஹரியானாவின் வேர்களையும் இளைஞர்களின் எதிர்காலத்தையும் மாநிலத்தின் பாதுகாப்பையும் நெருக்கடியில் தள்ளியுள்ளது. இன்று இந்திய அளவில் வேலையின்மை விகிதம் அதிகமுள்ள மாநிலம் ஹரியானா. இதற்கு காரணம் கடந்த பத்து ஆண்டுகளில் மாநில இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்கும் ஒவ்வொரு அமைப்பின் முதுகெலும்பையும் பாஜக உடைத்துவிட்டது. போதை பழக்கத்தால் இளைஞர்களின் திறனை வீணாக்கிவிட்டது. விரக்தி அடைந்த இளைஞர்கள் குற்றங்களில் ஈடுபடுகின்றனர். குடும்பங்கள் சீரழிகின்றனர். ஹரியானாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இரண்டு லட்சம் பேருக்கு நிரந்தர வேலைவாய்ப்பு வழங்கப்படும். போதையில்லா மாநிலமாக மாற்றப்படும். ஒவ்வொரு குடும்பமும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.